ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து சாருவோட ரிசல்ட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேஷனுக்கு மாயா மூணு பேரும் கிளம்புவோம். அப்போ வந்து புவனேஸ்வரி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தாங்க அவங்களுக்கு முன்னாடி நம்ம போய் அந்த ஆதாரத்தை கொடுக்க விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்தை அழைச்சிட்டு அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு என் பொண்ணோட ரிசல்ட்டை இப்போ வந்து மாயா வாங்குறதுக்காக வருவா, அவகிட்ட நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கவும் உடனே வந்து அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, அதாவது இந்த கேஸை பற்றி அந்த லாயர் வந்து கேட்டாக்கி நாங்கள் கொடுக்க தான் செய்வோம், அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கும்போது நான் தான் அந்த பொண்ணோட அப்பா அப்படிங்கவும், அதனால என்ன, எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க கேட்டாக்கி நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வோம் அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து பணத்தை கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நான் பணம் தரேன், ஆனால் அந்த ரிசல்ட் மட்டும் அவங்க கைக்கு கிடச்சிடக்கூடாது அப்படிங்கவும், நீங்கள் மூணு என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாருங்க, ஒழுங்கு மரியாதை இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருங்க, இல்லைன்னா உங்களையும் நான் உள்ள தூக்கி போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து மாயா அவங்க லாயர் எல்லாருமே வந்துடவும் உடனே வந்து புவனேஸ்வரி அந்த பணத்தை எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு தாங்க. அப்போ வந்து அவங்க மாயாவோட லாயர் வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ரிசல்ட் தாரேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ மகாலிங்கம் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் அப்பம் இருந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா என் வேலையை செய்ய விடாம நீங்கள் இந்த மாதிரிக்கு வந்து பிரச்சனை பண்ணுனீங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்களை நான் உள்ள போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் மகாலிங்கம் எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க லாயர்கிட்ட அந்த ரிசல்ட்டை கொடுக்கவும் அப்போ அவங்க மூணுருமே வாங்கிட்டு வெளியே வரும்போது அப்போ மகாலிங்கத்திட்ட அவங்க புவனேஸ்வரி தூண்டி விடவும் மகாலிங்கம் வந்து சிவாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம என் பொண்ணோட கதையை முடிச்சது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்காக இப்படிலாம் துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா வந்து கோவத்துல மகாலிங்கத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு, தேவையில்லாம நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, உண்மையை சொல்ல போனா உன் பொண்ணோட கதையை அவ கூட முடிக்கல, யாரோ முடிச்சிருக்கிறாங்க, ஆனா இது கூட தெரியாம நீ இப்படி போட்டு எங்க அண்ணனை போட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கவும், இங்க பாரு, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், அப்படியே வந்து என் பொண்ணோட கதையை யாரா முடிச்சிருந்தாலும் அது உங்க அண்ணனும் அந்த சீனுவா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவா வந்து மகாலிங்கத்திட்ட போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரியும் பசுபதி ரொம்ப சந்தோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயாவும் லாயரும் வந்து அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, உங்க பொண்ணுக்காக வந்தானே நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு மாயா சொல்லவும், உங்க பொண்ணோட கதையை முடிச்சவங்க வேற யாரோ, அவங்களையும் இத்தனை சேர்த்து நாங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம், இதை கூட புரிஞ்சிக்காம நீங்க வந்து எங்க பெரியப்பா மேலேயே பழிய சுமத்திட்டு இருக்கிறீங்களே, ஏன் நீங்க இந்த மாதிரி கிரிக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம்மா நீ பேசுவ, நீ ஏன் பேச மாட்ட, உன் புருஷனும் அந்த ரகுராமன் சேர்ந்து தானே என் பொண்ணோட கதையை முடிச்சுட்டாங்க, என் பொண்ணுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகிங்களாக்கும் நீங்க, அதனால நீங்க என்ன நினைச்சாலும் சரிதான், அந்த ரகுராமையும் சரி அந்த குடும்பத்தையும் சரி நான் பழி வாங்காம நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் இப்ப சிவா வந்து திரும்பவும் சண்டைக்காக போகும்போது அப்ப மாயா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சித்தப்பா, இவங்க கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா என் பொண்ணோட வேலையை முடிச்சுக்கிட்டு இவங்க வேலையை பார்க்க போறாங்களா, எப்படி அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திடுவீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு மகாலிங்கம் சொல்லவும், அடுத்ததா பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க லாயர்கிட்ட சொல்றாங்க, ரிசல்ட்ல என்ன பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து மாயாவும் லாயரும் சேர்ந்து படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்ததுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ சிவா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா ரிசல்ட்டில் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க சித்தப்பா, ரிசல்ட்டில் சாருவே தான் அந்த கதையை அவளே முடிச்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிசல்ட்டில் வந்திருக்குது அப்படிங்கவும் இது கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ லாயர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா மாயா, உங்களுக்கு எந்த இடத்துல வந்து சாருவோட கதையை வேற யாரோ முடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சந்தேகம் வந்தது, அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாயா வந்து சொல்றாங்க, சாருவோட கதை இப்படி முடிச்சு அந்த மரத்துல இருக்குன்னு சொன்னதுமே நாங்கள் எல்லாருமே போனோம். அப்போ பார்க்கும்போது அவங்க சாருவோட புடவையிலேருந்து சொட்டு சொட்டா தண்ணி வடிஞ்சிட்டு இருந்தது. அவளுடைய கதையை அவ முடிச்சுக்கிறதுக்காக போனாக்கி எதுக்காக வந்து அவள் புடவையெல்லாம் ஈரமாக இருந்தது, அதெல்லாம் எனக்கு சந்தேகம் வர்றதுக்கு காரணமே அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிவாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அடுத்ததாக பார்த்தோம்னா சாரு கையில் பிரேஸ்லெட் இருந்திருக்குது, இதெல்லாம் போறாதா, ஆனால் இந்த மாதிரிக்கு ரிசல்ட்டில் வந்து இதில் எதுவுமே வந்து அவங்க வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கவும் இதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு வந்து மாயாவும் அவங்க லாயரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருவேளை வந்து இந்த ரிசல்ட்டை யாராவது மாற்றி வச்சிருப்பாங்களோ, இப்படி கூட நடக்குமான்னு சொல்லி மாயா கேட்கும்போது, இல்லை அப்படி வந்து நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, ஆனால் என்ன நடந்துச்சுன்னா தெரியல அப்படிங்கும்போது உடனே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதை நம்ம ரொம்பவே மும்முரமாக கண்டுபிடிக்கணும் போலுக்கு, இந்த ரிசல்ட்டில் வந்தாக்கி நம்மளுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்குன்னு சொல்லி நம்ம நினச்சி வந்தோம், ஆனால் எந்த ஆதாரமும் கிடைக்கலையே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தொடங்கின இடத்துலயே நம்ம வந்து நிற்கிற மாதிரிக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயாவும் லாயர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது அப்போ வந்து அடுத்ததாக லாயர் வந்து ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இங்க பாருங்க, சாரு வந்து அன்னைக்கு ராத்திரி யாருக்கிட்டையும் ஃபோன் பேசுனான்னு நீங்க சொன்னீங்களா அப்படின்னா அவங்களுடைய ஃபோன் மட்டும் கிடைச்சிச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு ராத்திரி போல யாரு ஃபோன் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃபோன் மட்டும் நம்ம கைக்கு கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு அதுல கண்டிப்பா வந்து ஆதாரம் கண் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு லாயர் சொல்லவும் இப்போ வந்து சாருவோட மொபைல் வந்து எப்படி பார்த்தாலும் சரிதான் மகாலிங்கத்திட்ட தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வாங்க முடியும், ஏன்னா சாருவோட மொபைல் வந்து ஸ்டேஷன்ல அவங்க தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க மாயா, எப்படியாவது சாருவோட மொபைலை நம்ம வந்து அதை வந்து கிடைச்சே தீரணும், அப்போ தான் நம்மளுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்கும், நம்ம வந்து ரகுராமையும் சீனுவையும் காப்பாத்துறதுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை, ஏன்னா சாருவோட ரிப்போர்ட்ல இந்த மாதிரிக்கு எதுவுமே நடக்காத மாதிரிக்கு தான் வந்திருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து இப்போ எதுவுமே இல்லாமல் நம்ம எங்கேயும் போய் கேட்க முடியாது, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் தான் அங்கே கூட எப்படியாவது ரிப்போர்ட் மாறி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும், இது எல்லாத்துக்கும் காரணம் சாருவோட மொபைல் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா வந்து சொல்கிறாங்க, சரி சார் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, எப்படியாவது சாருவோட மொபைலை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் சரிதான், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படின்னு அவங்க லாயர் சொல்லிட்டு போகவும் அடுத்ததான் வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா சாருவோட மொபைல் வந்து ஸ்டேஷனில் தானே இருக்குது அப்படிங்கும்போது, ஆமா சித்தப்பா ஆனால் ஸ்டேஷனில் தான் இருக்குது, எப்படியும் மகாலிங்கத்திட்ட தான் கொடுப்பாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம கைக்கு எப்படிமா அது கிடைக்கும் அப்படிங்கவும் எப்படியாவது சாருவோட மொபைலை நம்ம கைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா தான் பெரியப்பாவும் சீனுவும் எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நிரூபிக்க முடியும், ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ரிசல்ட்டில் ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம், ஆனால் ரிசல்ட்டில் வந்து எதுவுமே வந்து நம்ம நினச்ச மாதிரிக்கே அதில் எழுதவே இல்லை, அப்படி இருக்கும்போது எங்கேயும் ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணுறதுக்கே தெரியலையேம்மா, எப்படியாவது அண்ணனையும் சீனுவையும் காப்பாற்றணுமா ஐயா, அது உன் கையில தான் இருக்கு அப்படிங்கும்போது சரிதான் சித்தப்பா நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜானகி அவங்க தனா எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப கதிர் வந்து தனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப தனா வந்து பார்த்தோம்னா கதிர்கிட்ட எதுவுமே நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்கவும் உடனே கதிர் வந்து சொல்றாங்க, இங்க பாரு தனா, அங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா எல்லாத்தையும் நீ என்கிட்ட மறைச்சிட்டல அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, நான் இங்க இருக்கிறனால எனக்கு அங்க நடக்குது எதுன்னு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா வந்து அங்க நடந்த எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அம்மாவும் நானும் அது மாதிரிக்கு மாமா மூணு பேரும் வந்து கோயிலுக்கு வந்தோம், அம்மா பக்கத்துலதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை கொடுக்குறாங்க. அப்ப ஜானகி வந்து கதிரோட போனை வாங்கினதுமே கதிர் நீ எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, நான் இருக்குது இருக்கட்டும், நீங்க எப்படி எத்த இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் போதே உடனே ஜானகி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கதிர் வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க அழாதீங்க அத்தை, எனக்கு மாமாவை பத்தி சீனுவை பத்தி நல்லாவே தெரியும். அதே மாதிரிக்கு அந்த மகாலிங்கமும் லேஸ் பட்டவன் கிடையாது, சாரோட கதையை வேற யாரோ தான் முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் போது, ஆமா கதிர் நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், மாயா கூட அதுதான் சொல்லியிருக்கிறா, ஆனா நம்ம கிட்டதான் எந்த ஆதாரமும் இல்லையே, ஆனா மாயா தான் இப்போ வந்து ஒன்னொன்னையா கண்டுபிடிச்சிட்டு வாரா, அவளை தான் நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பா வந்து நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியும் மாமாவையும் சீனுவையும் காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதிர் வந்து அவங்களுக்கு ஜானகிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா அங்க மாயாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாயாவும் தனாவும் வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசிட்டு இருக்கும் போது இப்ப மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி ஸ்டேஷன்ல வந்து சாருவோட மொபைல் இருக்குது, எப்படியாவது நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கும்போது, என்ன மாயான்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா வேற எந்த ஆதாரமும் நம்ம கிட்ட கிடையாது, அதனால சாருவோட மொபைலை நம்ம எடுத்து பார்த்தாதான் நம்மளுக்கு அதுல இருந்து கண்டிப்பா வந்து ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், அதனால ஸ்டேஷனுக்கு வா போகலாம் அப்படிங்கும்போது தனா பயந்துகிட்டே வராங்க. அப்ப மாயாவும் தனாவும் அங்க வரும்போது கரெக்டா பார்த்தோம்னா மகாலிங்கம் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னது மகாலிங்கம் இங்க வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப பார்க்கும்போது போலீஸ்காரங்க வந்து அவங்க மகாலிங்கத்திட்ட சொல்றாங்க, இந்தாங்க சாருவோட மொபைல் இதுல இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு பையில வந்து அவங்க போட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து மகாலிங்கம் அந்த பைய வாங்கிட்டு வரவும் அப்ப மாயா வந்து சொல்றாங்க, அங்க பாரு தனா, எப்படியாவது அந்த மஞ்ச பைக்குள்ள இருக்கிற அந்த மொபைலை நம்ம வந்து மகாலிங்கத்திட்ட இருந்து வாங்கியே தீரணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு, இது மட்டும் கிடைக்கலன்னா அவ்வளவுதான், நம்ம நினைச்சது நடக்காம போயிடும் அப்படிங்கும்போது இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் இப்போ மாயா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்தபடி பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து அந்த பையன் எடுத்துட்டு வரும்போது அப்போ வந்து அப்படியே மாயா பேச்சு கொடுத்துட்டு இருக்கவும் மாயா வந்து அப்படியே அவங்கள தட்டி விட்டுருந்தாங்க. அப்போ மஞ்ச பை கீழே விழுந்துடவும் அதே மாதிரிக்கு வேற ஒரு பையன் வந்து அவங்க வச்சிருந்தாங்க. இந்த பையன் அவங்க மாத்தி எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வீட்டுல வந்து ஒரு மைக்கையும் வைக்கணும், ஏன்னா அவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து மாயா வந்து மகாலிங்கத்தை வச்சு அவங்க வந்து செய்து கொடுக்குறாங்க. ஆனா மகாலிங்கம் அது தெரியாம அதை எடுத்துட்டு போயிருந்தாரு. அடுத்ததா பார்த்தோம்னா சாருவோட மொபைலை மாயா வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
எப்படியோ நம்ம மொபைலை எடுத்துகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் தனாவும் வந்து அந்த மொபைல் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே ஊர்க்காரங்களாம் காட்டுறாங்க. அப்போ கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரகுராம ஐயா தான் வந்து எல்லாமே எடுத்து நடத்துவார், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி வராங்க. கண்டிப்பாக அவர் வந்து வந்துருவார், நீங்கள் கோவில் கும்பாபிஷேகத்தை வேலையை நீங்கள் ஆரம்பிங்க அப்படிங்கவும் மகாலிங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவரும் வரமாட்டாரு, அதே மாதிரிக்கு அந்த வீட்டில் உள்ளவங்களும் யாரும் இதில் கலந்துக்க கூடாது அப்படிங்கும்போது அதை இப்படி நீங்கள் சொல்லலாம், என் புருஷன் வந்து இந்த மாதிரிக்கு குற்றம் தான் சாட்டப்பட்டிருக்காரே தவிர அவர் குற்றவாளி கிடையாது, கண்டிப்பாக வந்து நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு அவர் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு வருவார், நீங்கள் கும்பாபிஷேக வேலையை பாருங்க அப்படின்னு ஜானகி வந்து ரொம்பவே வந்து அதாவது நம்பிக்கையோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மகாலிங்கம், புவனேஸ்வரி, பசுபதி மூணுருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ எந்த நம்பிக்கையில இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து மொபைல் எடுத்துட்டு அவங்க லாயர்கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக போறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.